அமாவாசையில் செய்யக்கூடிய முக்கியமான பூஜைகளில் ஒன்றை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அமாவாசை என்றாலே நாம் மாதத்தில் ஒரு முறை வழிபடக்கூடிய பித்திருக்களுக்கு முக்கியமான வழிபாட்டு முறையாகும். அந்த வழிபாட்டில் இந்த பூஜை மிக மிக உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு செல்வதாக இருக்கும். இந்த பூஜை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே உங்கள் வீட்டிற்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்க ஆரம்பிக்கும். அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு முறம் எடுத்துக்கோங்க. வீ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக முறம் இருக்கணும். பிளாஸ்டிக் முறம் கிடையாது. நாம் அந்த பனையினால் செய்யப்பட்ட அந்த முறம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுவும் ஜோடியாக இருக்க வேண்டும். ஒரு முறம் வை வைத்து கொள்ளக்கூடாது. இரண்டு முறங்கள் இருக்க வேண்டும் வீட்டில். அந்த ஒரு முறத்தை எடுத்து அதை நன்றாக மஞ்சள் தண்ணியினால் நல்லா மொழுகி அதற்கு குங்குமமிட்டு அந்த முறத்தை நீங்கள் வச்சுக்கணும். அதில் ஒரு டம்ளர், அதாவது சின்ன டம்ளர், நீங்கள் இதை வந்து மாதந்தோறும் வழிபாட்டுக்குன்னே இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அது எச்சிப்படாமல் நீங்கள் அந்த புது டம்ளர் முத முத நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா புதிதாக வாங்கி கொள்ளலாம். பித்தளை அதை விட காப்பர் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எவர் சில்வர் இருக்குது அப்படின்னா நீங்கள் க தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஒரு சிறிய அளவில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, அல்லது கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் எள் தண்ணி, அதாவது கொஞ்சமாக எள்ளு போட்டு ஒரு பத்து எள்ளு அது போட்டு தண்ணீர் ரொப்பிக்கோங்க. அதை ஒரு முறத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக மஞ்சள் கொஞ்சம் போட்டு மஞ்சள் நீர், அதாவது எள் நீர் மஞ்சள் நீர் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கிக்கோங்க. அந்த ஜாக்கெட் பிட்டில் மஞ்சள், குங்குமம், வளையல், ஒரு ரூபா காசு வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், கொட்டை பாக்கு வச்சுக்கோங்க. இதை அந்த முறத்துலேயே நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததாக அதில் என்ன செய்யணும் அப்படின்னா, சர்க்கரை பொங்கல் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது நிறைய செய்யணும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல், அதாவது வெள்ளை சாதம், அதில் தயிர் ஊற்றி அது ஒரு வெல்லம் அதுலேயும் வச்சிடணும். அதாவது சர்க்கரை பொங்கலும் தனியாக வைக்கணும். அந்த வெள்ளை பச்சரிசி சாதத்தில் தயிர் ஊற்றி அதில் ஒரு வெல்லம் சிறியதாக ஒரு துண்டு வச்சு அதில் ஒரு வா வாழைப்பழமும் பிச்சு அதில் போட்டுடணும். அதாவது வெள்ளை சாதம், தயிர், ஒரு வாழைப்பழம், ஒரு வெல்லம், இதெல்லாம் வச்சு நீங்கள் அது ஒரு அன்னம், சர்க்கரை பொங்கல் ஒரு அன்னம், இது வச்சுக்கலாம் இரண்டு. அப்போ இப்போ என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யணும். அதுக்கு அடுத்து அந்த முறத்துலேயே ஒரு கண்ணாடி கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடிக்கு உங்கள் வீட்டில் நாமமோ பட்டையோ அதில் போட்டுக்கோங்க. அந்த கண்ணாடியையும் நீங்கள் வச்சு அந்த கண்ணாடியில் இது எல்லாமே தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அப்புறமா ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றணும், அல்லது காமாட்சி அம்மா விளக்கும் நீங்கள் ஏற்றலாம். மண் அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த விளக்கை நீங்கள் அதுக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி, மாதத்தில் ஒரு முறை செய்கிற பூஜை தான், அதனால அதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அந்த கண்ணாடிக்கு பூச்சூடி அந்த கண்ணாடி பிம்பத்தில் எள்நீர், மஞ்சள் நீர், இந்த ஜாக்கெட் பிட், மங்கள பொருட்கள், சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், இது எல்லாமே தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த விளக்கு எரியிற அந்த தீப ஒளியும் அந்த கண்ணாடியில் தெரியணும். அப்புறமா புடலங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. அது ரெண்டாக டப்புன்னு உடச்சி சவுண்டு வர்ற மாதிரி அதையும் வச்சுக்கோங்க. வாழைக்காய் பொரியல் செஞ்சு வைக்கலாம், அல்லது முழு வாழைக்காயும் வைக்கலாம். வாழைப்பழம் தான் வைக்கிறோமே, வாழைக்காயும் வேணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம், அதுவும் வைக்கணும். இதை வச்சு நீங்கள் உங்களுடைய உங்கள் வீட்டு முன்னோர்கள், அதாவது இறந்த கன்னி பெண்கள், கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு கன்னி பெண்கள் இருந்திருப்பாங்க. அதாவது முன்னாடி அது அத்தையாக வருவாங்க, பாட்டியாக வருவாங்க, யாராவது இறந்திருப்பாங்க. அவங்களையும் நினச்சி இறந்து போன பெண்கள், அதாவது சுமங்கலி பெண்கள், இறந்து போன ஆத்மாக்கள், அவங்களெல்லாம் நினச்சி செய்கிற இந்த பூஜை, இதை செஞ்சு நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி உங்கள் வீட்டில் வர ஆரம்பிக்கும். இதை என்னைக்கு செய்யணும்னா எப்போ அமாவாசை ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுன்னு பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். அடுத்து இந்த இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இதை இது எல்லாமே நீங்கள் சர்க்கரை பொங்கல் அது எல்லாமே நீங்கள் சாப்பிட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த புடலங்காய், நீங்கள் புடலங்காய் வாழைக்காய்லாம் நீங்கள் பொரியல் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஜாக்கெட் பிட்டோட வளையல்கள் அதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் கட்டி மஞ்சள், குங்குமம், வளையல், மஞ்சள் சரடு, அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் நறுமணம் மிகுந்த பூ, அதாவது மல்லிப்பூ அல்லது பிச்சிப்பூ அந்த மாதிரி அதில் வச்சிடலாம். அது ஒரு ரூபாய் நாணயம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம். வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட எடுத்துடலாம். வெற்றிலை பாக்கு நீங்கள் ஏரியில் கலந்துடலாம். அது ஒரு மூட்டையாக கட்டி அதில் கொஞ்சம் எள்ளும் கொஞ்சம் வெல்லமும் அதில் வச்சு நீங்கள் ஏரியில் நீங்கள் அதை சமர்ப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாதம் மாதம் இதை கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஏரிகள் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலில் போட்டுடலாம். ஆனால் நீர்நிலைகளில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை, வசதி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஜாக்கெட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் மாதந்தோறும் இந்த பூஜையை செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிக்கும். செய்து பாருங்கள். Thank you.